வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு மார்னிங் மணி ஏழு கிட்ட ஆகுது, ஏழு ஏழு அஞ்சு ஆகுது. ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன், ட்ரிப்ளிகேன் ஒரு சதாபிஷேகம்னு ஐ மீன் இந்த எண்பதாவது அறுபதாம் கல்யாணம் மாதிரி எண்பதாம் கல்யாணம். யாருன்னா நம்ம ஸ்ரீனி பிரதர் யூஎஸில் இருக்கார். அவங்களுடைய மாமனார் மாமியாருக்கு இங்கே ட்ரிப்ளிகனில் ஒரு எண்பதாம் கல்யாணம் நடக்குது. அந்த மாதிரி பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கலான்ட்டு போகிறேன். அடுத்து அவர் யாருன்னா அங்கே இருக்கார் யூஎஸ்ஏல. நம்ம சூரிக்கு கேமரா அனுப்பிச்சார் இல்லையா? இப்போ நான் எங்கள் ஊருக்கு போனாலும் சூரி என்ன பண்ணால் சொல்லுற கேமராவில் பார்ப்பேன். நம்மளோட கேமரா கிஃப்ட் பண்ணுவார். ஸோ அவங்களுடைய மாமனார் மாமியாருக்கு இன்றைக்கி ஒரு சதாபிஷேகம், எண்பதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் நடக்குது. அது பார்க்க தான் போகிறேன். நான் இப்போ நேராக எங்கே போனால் பீச் உழைப்பாளர் சிலை, அங்கே போயிட்டா நம்ம வடிவேல் சேகர் வராரு. அவரை கூப்பிட்டுன்னு அப்படியே அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். தம்பி தூங்கிட்டு இருக்கான், வந்து அவனை குளிப்பாட்டணும். மொல்லமாக போகணும் கீழே. அவன் எந்திரிச்சிட்டான்னா கஷ்டம். சரி ஓகே, நேராக இப்போ நேராக பீச்சுக்கு தான் போகிறேன், உழைப்பாளர் சிலை போகலாமா? வாங்க, நீங்களும் அந்த திருமணத்தை பாருங்கள். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். எண்பதாவது திருமணம் பார்க்க கஷ்டம் இல்லையா? அவங்ககிட்ட ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப விசேஷம். வாங்க போகலாம். லைட்டாக கோல்டு பிடிச்சிருக்க மாதிரி இருக்குது. கிளைமேட்டும் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது.
நல்லா தூங்கிட்டு இருக்கான். சைலண்ட்டாக வந்துட்டேன். இப்போ மாவு வாங்கிட்டு வச்சுட்டா என் ஒய்ஃப் வந்து தோசை ஊற்றுருவாங்க. பாலும் மாவு வாங்கணும், அவ்வளோதான். வந்தப்போ தான் என்னென்ன கடைக்கு வாங்க போகணுன்னு தெரில. பால் ரெண்டு மாவு எவ்வளோ ஆச்சு?
ஒன்பது இது நாற்பது தொண்ணூறுரூவா.
ஆ அவ்வளோதான். ஓகே, கிட்டத்தட்ட அந்த உழைப்பாளர் சிலை கிட்ட வந்துட்டேன். அந்த லாஸ்ட்டு போனால் உழைப்பாளர் சிலை. பட் வந்து அந்த சத்திரம் வந்து இங்கே தான் இருக்குது. இங்கே அந்த மெயின் ரோட்லேயே அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தசாரதி கோவில் பெருமாள் போகும் வழி ஒன்று இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ரூட் தெரியாது. இந்த பீச் ரோட்லேயே ஆப்போசிட்டில் பீச்சு, இது பக்கத்துலேயே ஒரு வழி இருக்குது. இது உள்ளே போனால் நேராக கோயிலுக்கு போயிடலாம். ஓகே, பார்த்தசாரதி கோயிலுக்கு நான் வந்துட்டேன். சேகர் இங்கே வர சொல்லிட்டேன். நம்ம வடிவேல் சேகரன். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஆனால் அடையாரெல்லாம் செம்ம டிராஃபிக் ஆச்சு. நல்ல வெயில் நீங்கி. சேகர் இங்கே தான் வர சொன்னேன். சரி பார்க்கலாம். அங்கே வந்து நிற்கிறேன்னாரு. நேரம் இங்கே வந்துருப்பா, கோயிலாண்ட வந்துருப்பா, பக்கத்தில் தான் சத்திரம்னு சொல்லியிருக்கேன். வந்துட்டு நான் சேகர் நான் வந்துட்டார். வணக்கம் வணக்கம் சேகர், நல்லா இருக்கியா? வா சேகர். அங்கே உழைப்பாளர் சிலை ஒன்று வாங்கினேன். சரி, இது சென்டர், இது
ஆ அதான் அதான்.
சத்திரம் எங்கே தெரியுமா? அப்படியே வா. இதோ இந்த சன் திருமணம் சத்திரம்.
வணக்கண்ணா.
வாப்பா வந்துட்டா போல. எப்படி சேகர் இருக்கேன்?
வணக்கம் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சா? டீ காஃபிலாம் சாப்பிட்டாச்சா? அண்ணன் கேட்குற மாதிரி
என் தம்பி அதாங்கப்பா. சாப்பிட்டாச்சா? டீ சாப்பிட்டாச்சா?
ஆ
தோசை, இட்லி, பொங்கல், பூரி வடை எல்லாத்தையும் இங்கே போயின்னு கொத்தமல்லி கருவேப்பிலன்ட்டு.
அப்படியே போயிட்டே இருப்பார் அவரு கருவேப்பிலையிலேருந்து.
Right, okay.
ஆ ஆ எல்லாம் நல்லா இருக்காங்கண்ணா.
wife எப்படி இருக்காங்க? பொண்ணு எப்படி இருக்கு? அப்புறம் ரொம்ப ரொம்ப thanks. நம்ம வடிவேல் சேகருக்கு நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க.
எ எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றி. என் சார்பாகவும் அண்ணன் சார்பாகவும் குடும்பத்தின் சார்பாகவும் ரொம்ப எல்லாருக்கும் thanks சொல்லியிருக்கேன். நன்றி நன்றி.
ஓகே, ஆக்சுவலாக இங்கே நான் ஒரு மேரேஜுக்கு எண்பதாவது திருமணம் திருமணத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்,
நம்ம சீனு பிரதர் இருக்கார்ல யூஎஸ்ஏல, அவருடைய மாமனார் மாமியார் இருக்கீங்க.
எஸ். ஆ ஆமாம்.
இங்கே பக்கத்துலாம் சத்திரம். மணி இப்போ என்ன ஆகுது பாரு, இது
மணி அண்ணா கரெக்டாக எட்டே கால்.
எட்டே கால், ஒம்போதரை பத்தரை தான்.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் ஒன் ஹவர் இருக்குது. கோயில் போயிட்டு வந்துடலாமா?
கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாண்ணா.
சரி வா வா. வந்தாச்சு. துளசி பூவெல்லாம் வாங்கியாச்சு. காலியாக இருக்குது. அதுவும் புரட்டாசி மாதம் பெருமாளை பார்க்குறது இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு நினச்சிருந்தேன். உள்ளே போய் சாமி பார்த்துடலாமா?
ஆ போ போயிட்டு வரலாம்.
உள்ளே கேமரா அலோடு இல்லை, இது வரைக்கும் தான் அலோடு.
அப்படியாண்ணா? சரி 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 சரி.
ஆமாம், இது வரைக்கும். நீங்கள் எங்கேருந்து சாமியை பார்த்துங்க, தெரியுதுங்களா?
பார்த்தசாரதி பெருமாள் கோயில்.
ஆமாம், பார்த்தசாரதி பெருமாள் கோயில். அப்படியே நேராக நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தூபி பக்கத்தில் சாமி இருப்பார்.
கொடிமரத்தை பார்த்தாலே சாமி.
கொடிமரம் கொடிமரம் பார்த்தாலும் சாமி. ஓகே, கோயிலில் போயிட்டு வந்தாச்சு.
ஆமாண்ணா.
முத முதல்ல இந்த கோயிலுக்கு வராரா, இவருக்கு அதிர்ஷ்டம்.
ஏன்னா சென்னையிலே இருந்து பாட்ஷா கோயில் இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன்.
ஆ நேரம் உள்ள கோயிலில் போனோம், நல்லா சூப்பர் தரிசனம், அழகாக பார்த்துட்டு வந்தோம். இப்போ அந்த மேரேஜுக்கு தான் போகிறோம். போகலாமா?
ஆ போகலாண்ணா போகலாண்ணா.
சார் வந்திருக்கார் நம்ம படம் பார்க்கறதுக்கு, பிதா படத்துக்கு டைரக்டர் சுகனுடைய நண்பர். Thank you நண்பர்.
ஓகே ஓகே சார் நடிச்சிருக்காரு, பெரிய நடிகராக வரணும், அவருக்கு என் வாழ்த்துக்கள்.
Thank you thank you.
சரி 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 ஓகே தம்பி, ஓகே thank you.
Thank you sir.
Sir ஒரு நிமிஷம்.
Thank you sir.
சரி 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 ஓகே தம்பி, ஓகே thank you.
Thank you sir.
சரி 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 ஓகே தம்பி, ஓகே thank you.
Thank you sir.
One two அண்ணா அப்படியே முன்னாடி வாங்க, அப்படியே நடந்து வாங்க.
செல்லுல பாருங்க.
ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா, செம செம. அப்படியே திரும்புங்க, அப்படியே ஆட்டிக்கினே திரும்புங்க, தலையை ஆட்டிக்கினே திரும்புங்க.
முடி சூப்பரா பழகு.
பஞ்சகசம் பஞ்சகசம் இதெல்லாம் வச்சா அருமையாக இருக்குண்ணா. Super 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 super.
இது நல்லா இருக்குதுல்ல.